Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பர்சன் இப்போ உங்ககிட்ட சுத்தமாக பேசுகிறது இல்லை. அந்த பர்சன் கிட்ட நீங்கள் பேச போனாலே உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏதோ உங்கள் மேலே வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த பர்சன் உங்களை அவாய்ட் பண்ணிட்டாங்க, உங்கள் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களை ப்ளேம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்சன் அதை புரிஞ்சுக்கிட்டு தானாகவே அவங்கள தேடி வர வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் உங்ககிட்ட டைரெக்டாக பேசுகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்போ அந்த பர்சனை பேச வைக்கிறதுக்காக நீங்கள் manifestation பண்ணலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சனுடைய கனவுல உங்களுடைய ஞாபகங்கள் போக ஆரம்பிக்கும். அதாவது உங்களை நினச்சி அந்த பர்சனுக்கு நிறைய கனவுகள் வரும். அந்த கனவுல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை பற்றின நல்ல எண்ணங்களுடைய தாட் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவங்களுடைய ஆழ்மனம் அதை உணர்த்துவாங்க. அடிக்கடி உங்களை பற்றி அவங்க கனவு கண்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது ஏன் நீங்கள் இப்போ கனவுல வந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வரக்கூடிய கனவுகளில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை பற்றின பாசிட்டிவ் தாட் அவங்களுக்கு ஏற்படும். அதனாலேயே அந்த பர்சனுக்கு அவங்க உங்கள் மேலே வச்சுருந்த காதல் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். என்னத்தான் சண்டை இருந்தாலும் கோவம் இருந்தாலும் உங்களை வெறுத்து போய் இருந்தாலும் அது எல்லாமே மாறி அந்த பர்சனுடைய மனசில் உங்ககிட்ட பேசணும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை தூண்ட ஆரம்பிக்கும். அவங்களே கண்ட்ரோல் பண்ணாலும் அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் நைட்டு 12 மணிலேருந்து 1 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை செய்கிறப்போ தனியாக ஒரு அறையை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல வேற யாருமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு இதில் தேவைப்படுறது ரெட் கலர் கேண்டில் உங்களுக்கு தேவைப்படும். ரெட் கேண்டில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பிங்க் கலர் கேண்டில் கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய அறையில் இந்த கேண்டிலுடைய வெளிச்சம் மட்டும்தான் இருக்கணும், வேற எந்த லைட்டுமே வந்து இருக்கக்கூடாது. அந்த அறை வந்து இருட்டு அறையாக இருக்கணும். கேண்டில் ஒளியில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் மட்டும்தான் அந்த ரூமில் இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வெறும் தரையில் அமரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறமா கண்களை மூடிட்டு நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் அந்த பர்சனுக்கு அது பிடிக்காம போயிருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே வந்து மனசார நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் முதல்ல. அதுக்கப்புறமா அந்த பர்சனுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்க கூட பேசுங்க. அதாவது இப்போ அவங்க உங்களை தப்பாக புரிஞ்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ரீசனால் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். என்ன உங்களை அவாய்ட் பண்ணாலும் சரி, எந்த ஒரு ரீசனாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமா அவங்கள பார்த்துட்டு நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. முதல்ல நீங்கள் மன்னிப்பு கேட்குறது, கண்களை மூடிட்டு மன்னிப்பு கேட்குறது இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. அடுத்து அந்த பர்சன் கிட்ட கனெக்ட் ஆவீங்க அந்த மன்னிப்பில். அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய வலது கை மோதிர விரல், கட்டை விரல், இந்த இரண்டு விரல்களை நீங்கள் பயன்படுத்தி பிஞ்சளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. சாதாரண மஞ்சள் தூளை நீங்கள் எடுத்துக்கலாம். வீட்டில் சமையலுக்காக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் தூள் எடுக்கக்கூடாது. இந்த மெத்தடுக்காகவே தனியாக நீங்கள் வாங்கிக்கோங்க. பிஞ்ச் அளவுக்கு தான் நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மஞ்சள் தூளை உங்களுடைய ஹார்ட் சக்கரா பக்கம் வச்சுக்கோங்க. உங்களுடைய நெஞ்சுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் இந்த வார்த்தைகளை 21 வாட்டி நீங்கள் சொல்லணும். அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு dream happy together be love இந்த வார்த்தையை தான் நீங்கள் 21 வாட்டி சொல்லணும். இந்த வார்த்தையை வெறும் வார்த்தையாக சொல்லக்கூடாது. அந்த பர்சனை நினச்சிட்டு உணர்வு பூர்வமாக இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒவ்வொரு எனர்ஜி இருக்குது. அந்த பர்சனுடைய கனவுல நீங்கள் போயிருக்கீங்க, என்ன பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அந்த பர்சன் கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க. அந்த பர்சனுடைய ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸாக உங்களுக்கு இருக்குது. உங்களை பார்த்ததுமே அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இதை நீங்கள் நினச்சிட்டே இந்த வார்த்தைகளை 21 வாட்டி சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த மஞ்சளை என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு முன்னாடி வந்து கேண்டில் வச்சுருப்பீங்க. அந்த கேண்டிலுடைய நெருப்பில் வந்து நீங்கள் தூவி விட்டுறணும். உங்களுடைய எனர்ஜியை வந்து அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க. பஞ்சபூதங்களில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு சக்தி. ஸோ அந்த நெருப்புக்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த எனர்ஜி வந்து அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். அதுக்கப்புறமா நீங்கள் இதை செஞ்சு முடிச்சுட்டு பிரபஞ்சத்திற்கு மனசார நீங்கள் நன்றியை தெரிவிங்க. இந்த மெத்தடை நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஓகே, அதுக்கப்புறமா ஓல்டு கவுண்டிங்லேருந்தே கண்டினியூவாக நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. 2-3 டேஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டும் செய்யலாம், பெண்கள் தீட்டு சமயத்துலேயும் செய்யலாம். ஒவ்வொரு நாளுமே இதை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சன், அதாவது உங்ககிட்ட பேசவே மாட்டேன், உன்னை பற்றி திங்க் பண்ணக்கூட மாட்டேன், எனக்கெல்லாம் உன்னை பற்றி நினைக்கிறதுக்கே டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மூஞ்சுக்கு நேரே சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவ்வளோ ஹர்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. என்ன பேசினாலும் சரி, இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சனுக்கு உங்கள் தாட்டு வரும், அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.